கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ, நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 61வது அதிகாரத்திலிருந்து 66வது அதிகாரங்கள் வரை உள்ள சில கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யார் ஏசாயாவின் மேல் இருக்கிறார்? ஏ. தூதர்களின் ஆவியானவர், பி. பயத்தின் ஆவி, சி. தேவனுடைய ஆவியானவர், டி. மரணத்தின் தூதன். சி. தேவனுடைய ஆவியானவர். கர்த்தருடைய கையில் நீ என்னவாக இருப்பாய்? ஏ. பொக்கிஷம், பி. களிமண், சி. அலங்காரமான கிரீடம், டி. ஒரு ஆட்டுக்குட்டி. சி. அலங்காரமான கிரீடம். கர்த்தருடைய உடுப்பை எல்லாம் கறைப்படுத்தியது எது? ஏ. இரத்தம், பி. எண்ணெய், சி. பாவம், டி. கண்ணீர். ஏ. இரத்தம். கர்த்தருடைய சந்நிதியில் எவைகள் உருகி போயின? ஏ. வனாந்தரம், பி. கன்மலைகள், சி. எல்லா தேசங்கள், டி. பர்வதங்கள். டி. பர்வதங்கள். கர்த்தர் யாரிடம் தம்முடைய கையை நீட்டினார்? ஏ. தீர்க்கதரிசிகளிடத்தில், பி. முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு, சி. ஆசாரியர்களிடத்தில், டி. பூமியின் எல்லைகளிடத்தில். பி. முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு. கர்த்தருடைய சிங்காசனம் எது? ஏ. வானம், பி. தாவீதின் சிங்காசனம், சி. ஒலிவமலை, டி. இஸ்ரவேல் ஜனங்கள். ஏ. வானம். யாருக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க கர்த்தர் ஏசாயாவை அபிஷேகம் செய்தார்? ஏ. நொறுங்குண்டவர்களுக்கு, பி. சிறுமைப்பட்டவர்களுக்கு, சி. சிறைப்பட்டவர்களுக்கு, டி. கட்டுண்டவர்களுக்கு.
பி சிறுமைப்பட்டவர்களுக்கு. தேவனுடைய கரத்தில் நீங்கள் என்னவாக இருப்பீர்கள்? ஏ ராஜமுடி, பி நித்திய சுடர், சி அலங்காரமான கிரீடம், டி ஒரு ஆட்டுக்குட்டி. ஏ ராஜமுடி. கர்த்தருடைய மனதில் என்ன இருந்தது? ஏ பயம், பி நீதியை சரிக்கட்டும் நாள், சி இரக்கம், டி தீர்க்கதரிசிகளை குறித்து துக்கம். பி நீதியை சரிக்கட்டும் நாள். கர்த்தர் ஏன் கடும் கோபம் கொண்டார்? ஏ பிதாக்களின் தேவனை மறந்ததால், பி பாவம் செய்ததால், சி விக்கிரகங்களை வணங்கியதால், டி கர்த்தரால் மன்னிக்க முடியாததால். பி பாவம் செய்ததால். மக்கள் எதை சாப்பிட்டு கர்த்தருக்கு எரிச்சலூட்டினார்கள்? ஏ ஆட்டிறைச்சி, பி பறவைகள், சி மாட்டிறைச்சி, டி பன்றி இறைச்சி. டி பன்றி இறைச்சி. கர்த்தருடைய பாதபடி எது? ஏ சமுத்திரம், பி பலிபீடம், சி ஆசரிப்பு கூடாரம், டி பூமி. டி பூமி. சிறைப்பட்டவர்களுக்கு ஏசாயா என்ன அறிவிக்க அனுப்பப்பட்டார்? ஏ ஜெயம், பி விடுதலை, சி ஆறுதல், டி வசனம். பி விடுதலை. இனி எருசலேம் எப்படி அழைக்கப்பட மாட்டாள்? ஏ பரிசுத்தமானவள், பி அருவருப்பானவள், சி பயம் நிறைந்தவள், டி கைவிடப்பட்டவள். டி கைவிடப்பட்டவள். கர்த்தர் ஜனங்களை எதினால் வெறியாக்கினார்? ஏ மதுபானத்தினால், பி இரத்தத்தினால், சி தன் உக்கிரத்தினால், டி தன் கோபத்தினால்.
சி தன் உக்கிரத்தினால். நாம் அனைவரும் எப்படிப்பட்டவர்கள் போல இருக்கிறோம்? ஏ ஆசாரியர்களாக, பி தீர்க்கதரிசிகளாக, சி அழுக்கான கந்தை, டி தீட்டானவர்கள். டி தீட்டானவர்கள். யாக்கோபிலிருந்து கர்த்தர் என்ன எழும்ப பண்ணுவார்? ஏ ஒரு வித்து, பி கோபம், சி நீதி, டி சாபம். ஏ ஒரு வித்து. ஆண்டவர் எப்படிப்பட்ட மனிதனையே நோக்கி பார்ப்பார்? ஏ தரித்திரன், பி ஞானமுள்ளவன், சி தாழ்மை உள்ளவன், டி ஆவியில் நொறுங்குண்டவன். டி ஆவியில் நொறுங்குண்டவன். துக்கப்படுபவர்களுக்கு ஏசாயா என்ன செய்ய அனுப்பப்பட்டார்? ஏ நியாயம், பி எச்சரிக்கை, சி ஆறுதல், டி சமாதானம். சி ஆறுதல். எருசலேம் தேசம் இனி என்னவென்று அழைக்கப்படாது? ஏ பரிசுத்த தேசம், பி நீதியுள்ள தேசம், சி பாழான தேசம், டி கைவிடப்பட்ட தேசம். சி பாழான தேசம். இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு கர்த்தர் எதன்படி மிகுந்த நன்மையை செய்திருக்கிறார்? ஏ அவர்களின் நற்செயல்கள், பி அவர்களின் விசுவாசம், சி நியாயப்பிரமாணம், டி தம்முடைய இரக்கங்கள் திரளான தயவுகள். டி தம்முடைய இரக்கங்கள் திரளான தயவுகள். நம்முடைய எல்லா நீதிகளும் எப்படிப்பட்டவையாக இருக்கிறது? ஏ மறைக்கப்பட்ட பாவம், பி எரிகிற அக்கினி, சி ஒரு நிழல், டி அழுக்கான கந்தை. டி அழுக்கான கந்தை. ஜனத்துக்கு சாரோன் எப்படி இருக்கும்? ஏ வனாந்தரம், பி பழமொழி, சி மாட்டு மந்தை, டி ஆட்டு தொழுவம்.
டி ஆட்டு தொழுவம். எதற்கு நடுங்கும் மனிதனை கர்த்தர் நோக்கி பார்ப்பார்? ஏ யுத்தத்திற்கு, பி சத்துருக்களுக்கு, சி கர்த்தரின் வசனத்துக்கு, டி கர்த்தரின் கோபத்துக்கு. சி கர்த்தரின் வசனத்துக்கு. துயரப்பட்டவர்களுக்கு துயரத்துக்கு பதிலாக எதை கொடுக்க ஏசாயா அனுப்பப்பட்டார்? ஏ ஆனந்த தைலம், பி சிங்காரம், சி துதியின் உடை, டி கட்டவிழ்த்தல். ஏ ஆனந்த தைலம். இஸ்ரவேலர்கள் எப்படி அழைக்கப்படுவீர்கள்? ஏ தேவனுடைய புத்திரர், பி உன்னதமானவரின் பிள்ளைகள், சி ஆபிரகாமின் பிள்ளைகள், டி எப்சிபா. டி எப்சிபா. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு எப்படிப்பட்டவராக இருந்தார்? ஏ வார்த்தையாக, பி பழமொழியாக, சி மேய்ப்பனாக, டி இரட்சகராக. டி இரட்சகராக. நாம் அனைவரும் எதை போல உதிருகிறோம்? ஏ சிறகுகள், பி நிழல், சி இலைகள், டி பனி. சி இலைகள். கர்த்தரை விட்டு விலகுபவர்கள் எதற்கு எண்ணி கொடுக்கப்படுவார்கள்? ஏ பஞ்சத்திற்கு, பி கொள்ளை நோய்க்கு, சி பட்டயத்துக்கு, டி சாத்தானுக்கு. சி பட்டயத்துக்கு. தங்கள் சொந்த வழிகளை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார்? ஏ அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வரப்பண்ணுவார். பி அவர்களுடைய சொப்பனங்களை எடுத்துக் கொள்ளுவார். சி அவர்களுடைய பிள்ளைகளை அழித்து விடுவார். டி அவர்களுடைய சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுப்பார். ஏ அவர்களுடைய திகில்களை அவர்கள் மேல் வரப்பண்ணுவார். மறுஜாதியார் என்ன செய்வார்கள்? ஏ உங்கள் மனைவிகளை எடுத்துக்கொள்வார்கள். பி உங்கள் பண்ணை ஆட்களாயிருப்பார்கள். சி உங்கள் திராட்சை தோட்டக்காரராயிருப்பார்கள். டி உங்கள் மந்தைகளை மேய்ப்பார்கள்.
டி உங்கள் மந்தைகளை மேய்ப்பார்கள். இஸ்ரவேல் தேசம் என்னவென்று சொல்லப்படும்? ஏ உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கு, B Eden, C Beulah, D வனாந்தரம். சி பியூலா. தம்முடைய ஜனங்கள் கலகம் செய்தபோது கர்த்தர் அவர்களுக்கு எப்படி மாறினார்? ஏ மேய்ப்பனாய், பி சத்துருவாய், சி நண்பனாய், டி தகப்பனாய். பி சத்துருவாய். எங்கள் அக்கிரமங்கள் எதை போல எங்களை அடித்து கொண்டு போகிறது? ஏ காற்று, பி கடலலை, சி புயல், டி காய்ந்த மலர்கள். ஏ காற்று. கர்த்தருடைய ஊழியர்கள் என்ன செய்வார்கள்? ஏ தங்களை மறைத்துக் கொள்வார்கள், பி கர்த்தருக்கு பயந்து நடுங்குவார்கள், சி மனமகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள், டி மன துக்கத்தினாலே அலறுவார்கள். சி மனமகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள். கர்த்தர் எருசலேமுக்கு நதியைப் போல எதை நீட்டுவார்? ஏ படைகள், பி சமாதானம், சி துக்கம், டி களி கூறுதல். பி சமாதானம். சீயோனில் துயரப்பட்டவர்களை யாரென்று அழைப்பார்கள்? ஏ பாக்கியவான்கள், பி தேவனுடைய தோழர்கள், சி துயரத்தின் பிள்ளைகள், டி தேவனுடைய பணிவிடைக்காரர். டி தேவனுடைய பணிவிடைக்காரர். எருசலேமின் மதில்களில் கர்த்தர் கட்டளையிடுகிறது என்ன? ஏ சுடர்விடும் வாள், பி தேவதூதர்களின் கூட்டம், சி கேரூபீன்கள், டி ஜாமக்காரர். டி ஜாமக்காரர். கர்த்தர் தண்ணீரை பிளந்து எந்த மனிதனின் வலது கையால் ஜனங்களை வழிநடத்தினார்? ஏ மோசே, பி தாவீது, சி யோசுவா, டி எலியா.
ஏ மோசே. நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மிடமிருந்து எதை மறைத்திருக்கிறார்? ஏ அடையாளங்களை, பி வேதத்தை, சி சமாதானத்தை, டி தம்முடைய முகத்தை. டி தம்முடைய முகத்தை. கர்த்தர் எதை சிருஷ்டிப்பார்? ஏ புதிய எருசலேம், பி புதிய உலகம், சி புதிய நியாயப்பிரமாணம் உடன்படிக்கை, டி புதிய வானம் புதிய பூமி. டி புதிய வானம் புதிய பூமி. கர்த்தருடைய சத்துருக்களுக்கு என்ன நடக்கும்? ஏ கர்த்தருடைய யுத்தம், பி கர்த்தருடைய இரக்கம், சி கர்த்தருடைய சினம், டி கர்த்தருடைய எரிச்சல். சி கர்த்தருடைய சினம். கர்த்தர் எதை விரும்புகிறார்? ஏ நியாயத்தை, பி தகன பலியை, சி பழிவாங்குதலை, டி உடன்படிக்கையை. ஏ நியாயத்தை. உன் சத்துருக்களுக்கு இனிமேல் எதை கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார்? ஏ உன் தானியம் திராட்சரசம், பி நியாய தீர்ப்பு, சி உன் தேசம், டி உன் பிள்ளைகள். ஏ உன் தானியம் திராட்சரசம். கர்த்தர் ஜனங்களை எப்படி நடக்க பண்ணினார்? ஏ வனாந்தரத்தில் ஒரு குதிரை, பி மேகத்தூண், சி கிழக்கில் ஒரு நட்சத்திரம், டி அக்கினித்தூண். ஏ வனாந்தரத்தில் ஒரு குதிரை. கர்த்தர் நமக்கு யார்? ஏ நம்முடைய பிதா, பி எரிச்சலுள்ளவர், சி வல்லமையுள்ள போதகர், டி நியாயாதிபதி. ஏ நம்முடைய பிதா. எருசலேமில் இனி என்ன கேட்கப்படாது? ஏ அழுகை, பி கர்த்தருடைய சத்தம், சி பாடல், டி தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள்.
ஏ அழுகை. கர்த்தர் என்ன கொண்டு வருவார்? ஏ தேவதூதர்கள், பி அக்கினி, சி பட்டயம், டி ஜீவ புஸ்தகம். பி அக்கினி. கர்த்தர் எதை வெறுக்கிறார்? ஏ நியாயத்தை, பி பழிவாங்குதலை, சி கொள்ளை பொருளின் தகன பலியை, டி கோபத்தை. சி கொள்ளை பொருளின் தகன பலியை. ஜனங்களுக்காக எதை ஏற்ற வேண்டும்? ஏ நிகுஸ்தான், பி அடையாளங்கள், சி கொடி, டி நியாயப்பிரமாணம். சி கொடி. கர்த்தர் தமக்கு என்ன உண்டாக்கும்படி தம்முடைய ஜனத்தை நடத்தினார்? ஏ நித்திய மகிழ்ச்சி, பி சமாதானம், சி மகிமையுள்ள கீர்த்தி, டி மன அமைதி. சி மகிமையுள்ள கீர்த்தி. நாம் யார்? ஏ பதர், பி கோதுமை மணி, சி மண், டி களிமண். டி களிமண். ஒன்றாக எவைகள் மேயும்? ஏ சிங்கமும் ஆட்டுக்குட்டியும், பி ஆட்டுக்குட்டியும் சர்ப்பமும், சி கரடியும் சிங்கமும், டி ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். டி ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். தேசங்கள் கர்த்தருக்கு காணிக்கையாக என்ன கொண்டு வருவார்கள்? ஏ தங்கள் சகோதரர்கள், பி 10,000 ஆட்டுக்குட்டிகள், சி 5,000 காளைகள், டி பொன் வெள்ளி. ஏ தங்கள் சகோதரர்கள். கர்த்தர் ஏசாயாவுக்கு என்ன உடுத்தினார்? ஏ நீதியின் கிரீடம், பி இரட்சிப்பின் வஸ்திரங்கள், சி மகிமையின் நம்பிக்கை, டி நீதியின் சால்வை. பி இரட்சிப்பின் வஸ்திரங்கள். சீயோன் குமாரத்தியிடம் என்ன வருகிறது என்று சொல்லுங்கள். ஏ யுத்தம், பி பட்டயம், சி பஞ்சம், டி இரட்சிப்பு.
டி ரட்சிப்பு. சத்துருக்கள் எதை மிதித்து போட்டார்கள்? ஏ கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்தை, பி தாவீதின் நகரத்தை, சி கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தை, டி எருசலேமின் சுவர்களை. சி கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தை. கர்த்தர் நம்மை என்ன செய்கிறவர்? ஏ கன்மலை, பி மூலைக்கல், சி உருவாக்குகிறவர், டி மன்னிக்கிறவர். சி உருவாக்குகிறவர். சிங்கம் என்ன தின்னும்? ஏ ஆட்டுக்குட்டி, பி சர்ப்பம், சி ஓநாய், டி வைக்கோல். டி வைக்கோல். கர்த்தர் சொன்ன எது அவருக்கு முன்பாக நிலைத்திருக்கும்? ஏ உங்கள் பாவம் அக்கிரமம், பி மலைகளும் கடலும், சி உங்கள் சந்ததி நாமம், டி உங்கள் சுதந்திரம். சி உங்கள் சந்ததி நாமம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 61வது அதிகாரத்திலிருந்து 66வது அதிகாரம் வரை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆமேன்.